அது எப்படிங்க ஒரு கருப்பு ஆம்பளைக்கும் கருப்பு பொம்பளைக்கும் சிறப்பு கொண்டு பறக்க முடியும் இதுல ஏதோ சிக்கல் இருக்குங்க தலைவரே இங்க இருக்கேன் இங்க இருக்கேன் உங்க உத்தரவோட நான் ஒரு நல்ல நியாயம் சொல்லலாமா ஓ நியாயத்துல யாருடைய மனசும் புண்படக்கூடாது யாருடைய வாழ்க்கையும் பாயம் பழைய கூடாது ஐயா உங்க வெத்தலை வாக்கு புட்டி கொஞ்சம் தரீங்களா எதுக்கு அல்லது விஷயமா இருக்குங்க

அரே அரைக்கா நிலத்துல வருஷம் பூரா மூணு பேர் எப்படி சாப்பிடுறது ரெண்டத்துக்கு ஊற சுத்த வேண்டியது பொழுது கழிக்க வேண்டியது மூணு வேளை திங்க வேண்டியது கால நீட்டி படுத்து கொரட்டை விட்டு தூங்க வேண்டியது இந்த மாதிரி துப்பு கட்ட மனுஷனை கட்டிட்டு என்ன சொகத்த கண்டனா ஏமா அப்பா எப்ப பார்த்தாலும் திட்டுற ஆஹ் நீ வயசுக்கு வந்து ஏழு வருஷமாச்சு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கணும்னு நீ ஆம்பனைக்கு என்னைக்காவ தோணுச்சா இப்படியா ஊரம்திட்டே இருந்தா எப்படி

கிண்ட உங்க தங்கச்சி லெட்டர் போட்டு என்னடி இது உன்னிடம் உடனடியாக பேச வேண்டும் உடனே புறப்பட்டுவா புவனேஸ்வரி அவ்வளவுதான் இது இருக்கு மொட்டையா இது இருக்கு உடனே துப்புத்தலக்க ஆரம்பிச்சிட்டீங்களா இத பாருங்க முன்னூறு ரூபாய் பணம் தரேன் உடனே மெட்ராஸ் புறப்பட்டு போறீங்க உங்க தங்கச்சி கைய கால பிடிச்சாவது நம்ம பொண்ண அவ மூத்த பையன் சாரங்கபாணிக்கு பேசி முடிச்சாலும் சரி இல்ல ரெண்டாவது பையன் பூவிராஜனுக்கு பேசி முடிச்சாலும் சரி எப்படியோ ரெண்டுல ஒண்ணு பேசி முடிக்கணும் வேற இடம் பார்க்கக்கூடிய நிலைமையில இப்ப நாம இல்ல அப்புறம் நம்ம பொண்ணு காலம் பூரா கண்ணியாவே இருக்க வேண்டியதுதான் என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா

இந்த உலகத்துல யாருமே அந்த கோலத்துல பார்க்கல ஆனா அவ புருஷன் மட்டும் அந்த கோலத்துல பார்த்தா அது என்ன கோலம் உங்களுக்கு எப்ப பதில் கிடைச்சாலும் என்ன இதே இடத்துல வந்து நீங்க சந்திக்கலாம் சோ ஊரார் பார்க்காத கோலம் ஆனால் உடையவன் மட்டும் பார்த்த கோலம் ஓகே ஏன்டா சாரகபாணி கண்ட கண்ட தெரு நான் எல்லாம் ஏன்டா ஏவோட்டுக்குள் ஒரே பார்க்கறது அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்குறேன் மாமாவை ஏன் இப்படிலாம் பேசுறீங்க யார்ரா, முதலவனை வர சொன்னது நான் நான் என்ன வரல என் தங்கச்சி லெட்ரு போட்டு தான் வந்தேன் ம் எங்கடா என் தங்க புவனேஸ்வரி புவனேஸ்வரி புவனா பூவி பூவக்குட்டி பெரிய சிவாஜி சாவித்திரி

அவருக்கு அவர் அப்பா மேல நல்ல மரியாதை அவரோட அப்பாவும் அவரோட அம்மாவும் சொல்றதா வேதவாக்கு வாக்கு வெரி அப்படிதான் இருக்கணும் பையங்கன்னா அப்பா அம்மா மேல மரியாதை இருக்கணும் அப்பா அம்மாக்கு மதிப்பு கொடுக்கணும் இவரே இவரோட அப்பா மேல மரியாதை மதிப்பு வச்சிருக்காரு ஆனா இவரோட அப்பாவுக்குதா இவரோட தாத்தா மேல மரியாதை மதிப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல சின்ன வயசுல இவரோட அப்பா இவரோட தாத்தாவ ரொம்ப உதாசீனப்படுத்தி இருப்பார் போல தெரியுது அதான் இவரோட தாத்தா தன்னோட இருபது லட்சம் ரூபாய் சொத்தையும் இவரோட அப்பா பேர்ல எழுதி வைக்காம கோயில் குளத்துக்கு எழுதி வச்சுட்டு திருநெல்வேலியில எங்கேயோ ஒரு மூலையில தனியா உட்காந்துட்டு இருக்காரு இவர் தாத்தா சாகரத்துக்குள்ள மொத்த உயிலையும் மாத்தி எழுத இவர் அப்பா துடிச்சிட்டு இருக்காரு ஆனா இப்ப இவங்க அப்பா குடும்பத்துக்கு தாத்தா குடும்பத்துக்கு நடுவுல போக்குவரத்தே இல்ல ரொம்ப வீம்பு புடிச்ச தாத்தா மரப்பர போல இருக்க ஆமா அந்த தாத்தாவோட பேர் என்ன ஆலோல சிங்கம் ஆலோல சிங்கம்மா ரொம்ப வித்தியாசமான பேரா இருக்கு அந்த காலத்து சுதந்திர போராட்ட தியாகி தேசிய உணர்வு ரொம்ப உண்டா ஓஹோ நீ கொடுத்த இந்த விவரங்கள் எனக்கு போதுமா இத வச்சு இந்த காவி சட்ட கந்தசாமி ஒரு கலக்கு கலக்கிறேன் பாரு தாய் மாமனோட சாமர்த்தியத்தையும் நீ புரிஞ்சுக்க போற பையன் விலச என்னடா புளியங்கொட்ட எப்படி இருக்கே சௌக்கியமா புளியங்கோட்டையா யார் புளியங்கோட்ட நீ தான் உன்னை வித்த புளியங்கொட்டை கூட தேர்தான் நான் சொன்ன

பத்தமட பட்டாபிராமனா யார் அவரு காந்திஜி நேருஜி நேதாஜி ராஜாஜி இவங்க எல்லாம் திருநெல்வேலி ஜில்லாவுக்கு வந்தா அந்த சுதந்திர போராட்ட தியாகி பத்தமட பட்டாபிராம வீட்டுல ஒரு நாளைக்கு தங்கி ஊத்தப்ப வாங்கி சாப்பிடாம போகவே மாட்டாங்க அவரை ஒரே நிமிஷத்துல யாருன்னு நீ கேட்டுட்ட ஐயோ நீங்க பெரிய பெரிய பேரெல்லாம் சொல்றீங்க பெரிய பெரிய விஷயம் எல்லாம் சொல்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தப்போ நான் வாயில கட்டடல போட்டுக்கிட்டு சூப்பிக்கிட்டு இருந்தேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ ஒழுங்கா தெரிஞ்சுக்காததுனாலதான் உங்க அப்பா ஒன்னை புளியங்கொட்டேங்குறாரு காரணம் ஆ காசுக்கு லாய்க்கில்லாத வெட்டுவேட்டுங்கிறாரு சொத்தை உன் பேருக்கு எழுதி வைக்காம கோவில் குளத்துக்கு எழுதி வச்சிட்டாரு திருநெல்வேலிலேயே தங்கிட்டாரு மெட்ராஸ் கூட பார்க்க வரவே மாட்டேங்குறாரு கோவிச்சிக்காதீங்க இந்த பத்தமட பறந்தாம உங்களுக்கு என்ன வேணும் பறந்தாம இல்லடா பரதேசி பத்தமட பட்டாபிராமன் அவர் எனக்கு சொந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா பொறக்கும் போதே சட்டையில தேசிய கொடி இருந்தது அவருக்கு கொடியோடவா பிறந்தாரு கொடி இருந்துச்சு சரி பிறக்கும் சட்டை இருந்துச்சா கர்ணன் தான் கவச குண்டலத்தோட பிறந்ததா கேள்விப்பட்டிருக்கேன் இவர் சட்டையோட பிறந்தாரா ரெடிமேடு சட்டையா இல்ல அளவு எடுத்து தைச்சதா நீ அந்த வாழைப்படுத்த கொடு நீ அந்த வாழைப்படுத்த கொடு தயவு பண்ணி கொடுத்ததை திருப்பி கேட்காதீங்க கோச்சுக்காம வந்த விஷயத்த சொல்லுங்க அந்த பத்தமட பட்டாபிராமன் கிழிச்ச கோட்டை கூட உங்க அப்பா தாண்ட மாட்டார்

இந்த சம்பந்தத்தை முடிச்சுள்ளாங்க சம்பந்தம் பண்ண போற வீட்டில் சம்பந்தம் பண்றதுக்கு முன்னாடி கையை நினைக்க கூடாதுன்னு ஆமா கேள்விப்பட்டிருக்கிய வாழைப்பழத்தை குடு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு எதுக்காக கையை குடு